க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் கி வீரமணி வெளியிட ஆராசா பெற்றுக் கொள்கிறார். வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட பையனே பிரெஞ்சு படிக்கிறாரு.
அதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். நாங்க யாரும் அண்ணாமலை வீட்டு பிள்ளைய ஹிந்தி படிக்க வேணாம்னு சொன்னோமா? அண்ணாமலை மாதிரி என்ன தற்குறியா நாங்க என்ன?
இல்ல, மாணவர்களின் வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்க.
நான் வந்து அந்த ஆவணத்தை நான் என் கையில வச்சிருக்கேன், மத்திய அரசாங்கத்துடைய ஆவணம். நீ ஹிந்தி படிச்சாதான் நான் பணம் தருவேன்னு சொல்றதுக்கு மோடியோட அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, அமித்ஷா வீட்டு அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, நிர்மலா சீதாராமன் அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு பணத்தை கேட்கல. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவனுக்கு ஒரு மொழி தானே கற்பிக்கப்படுது, ஹிந்தி மட்டும் தானே. ஆர் எஸ் எஸ் ஏன் இதை கொண்டு வராங்கன்னா ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவா. பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து இப்போ எங்கேயோ போனார்ல அரசியல் படிக்கிறதுக்கு, அங்க போய் என்ன ஹிந்திலேயா படிச்சுட்டு வந்தாரு. தமிழ்நாட்டுல வந்து எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில போய் மேரே ஆத்மே போல்மே ஹிந்திமே ஜான்காரி கலியன்னு பேசுற அயோக்கியத்தனத்தை செய்யறது அவங்களா நாங்களா?
அப்பான்னு கூப்பிடுறது தப்பா இருக்காதா?
இவர் எங்கேயோ கடுமையாக குடித்து விட்டு நம்முடைய சின்னம்மாவை அம்மா.
இல்ல, அவர் கருத்துக்கு பதில் சொல்லுங்க. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் திரு தமிழன் பிரசன்னா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்ன ஒரு கருத்து, அதை தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஒரு ஒரு பெரிய எதிர்ப்புணர்வு தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் ஒரு இரண்டாயிரம் கோடி நிதி பள்ளி கல்வித்துறைக்கு வரக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை ஏற்காதது இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் பேசினார். அதை தொடர்ந்து முதலமைச்சரும் அதை கண்டித்து அறிக்கையெல்லாம் விட்டிருந்தார். இன்று திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க, கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையும் கூட ஒரு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தார். தமிழை வைத்து பிழைப்பு நடத்துகிறாங்க திமுக, ஒரு நாடகம் ஆடுறாங்க, பழைய பஞ்சாங்கத்தை திருப்பியும் பாடுறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முப்பது லட்சம் பேர் மாணவர்கள் வந்து இந்தி மொழி படிக்கிறாங்க, தனியார் பள்ளிகளில் படிக்கிறாங்க. அரசு பள்ளியில் படிக்கிற ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு ஏன் இன்னொரு மொழி கற்றுக்க கூடாது, அதை ஏன் திமுக தடை செய்கிறாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இந்த தலைப்புக்குள்ளார போறதுக்கு முன்னாடி தர்மேந்திர பிரதானுக்கு வந்து பாவேந்தர் பாரதிதாசன் ஒருத்தர் இருக்கார். அவர் எங்களுடைய புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவாங்க.
அவர் வந்து ஒரு வரி எழுதியிருப்பார், இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம் அப்படிம்பார். இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம், இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்பத்தமிழ் உண்டு கண்டீர், தப்பிழைத்தோர் இங்கு வாழ்ந்ததில்லை, அந்த தாந்தோன்றிகளுக்கென்ன ஆணவம்மா, எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் ஹிந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பமென்போம் அந்த இந்திதனை, ஆதிக்கை மிந்திதனை துரத்தி அடிப்போம் அப்படின்னு பாவேந்தர் சொல்லியிருப்பார். நீங்க தர்மேந்திர பிரதானுக்கு மொழி வழி மாநிலங்கள்னா என்ன, ஒவ்வொரு மாநிலங்களுக்குமான கல்வியில் இருக்கக்கூடிய உரிமை என்ன, அதை ஒன்றிய அரசு எப்படி செயல்படுத்த முடியும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் மொழி குறித்து என்ன சொல்லி இருக்கிறது, இந்தியாவிற்கென்று முதலில் தேசிய மொழியே கிடையாது என்பதாவது இந்த தர்மேந்திர பிரதானுக்கு தெரியுமா என்றால் எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி வருகிறது. எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சரத்துகளிலும் மும்மொழி கொள்கையை நீங்கள் பின்பற்ற வேண்டும், பள்ளிக்கல்வியில் நீங்கள் மத்திய அரசு சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று எந்த சட்டமும் சொல்லவில்லை. இன்னும் அதற்கு மாறாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை சரத்துகள், எங்களுடைய அடிப்படை உரிமை, fundamental right, education is my fundamental right, இதை யாரும் தடை செய்ய முடியாது. நான் இந்த கேள்விகளுக்குள்ளார போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி நானூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு சமக்ர சிக்ஷா அப்படிங்கிற ஒரு திட்டத்திற்கு வரணும். இந்த திட்டத்திற்கும் பிஎம்சி ஸ்கூலுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா ஒரு துளி அளவு கூட கிடையாது.
இல்ல, மாணவர்களின் வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்க, அவங்க தான் தடை போடுறது.
இல்ல நீங்க இல்ல நான் வந்து அந்த ஆவணத்தை நான் என் கையில வச்சிருக்கேன், மத்திய அரசாங்கத்துடைய ஆவணம். இந்த ஆவணம் என்பது ஏறக்குறைய அறுபத்தி ஒரு பக்க ஆவணம். அந்த அறுபத்தி ஒரு பக்க ஆவணத்துல இந்த அண்டர் செக்ரட்டரி பிஸ்வாஸ் ஜி ஷாஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர் செக்ரட்டரி பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய மாநில அரசுகளுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அனுப்பிய கோப்பு இது. அந்த கோப்புல ஒரு ஒரு திட்டத்தை செயல்படுத்துவது, எங்களுடைய வரிப்பணத்தை வாங்கி கொண்டு அந்த வரிப்பணத்தை வேறு ஒரு மாநிலங்களுக்கு கொடுத்து எங்களுடைய மாணவர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்கான ஒரே உதாரணம் இந்த திட்டம் தான். இந்த திட்டம் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து செய்ய வேண்டிய திட்டம். அறுபது நாற்பது என்கிற விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் பணத்தை பிரித்து செயல்படுத்த வேண்டிய திட்டம். அறுபது சதவீத பணத்தை மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அப்படி இந்த ஆண்டுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி. ஏன் கொடுக்கவில்லை என்று சொன்னால், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறீர்கள். தேசிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கணும் அப்படின்னு எந்த சட்டமும் கிடையாது.
இல்ல, மும்மொழி கொள்கைன்னா ஏன் இந்தி திணிப்புன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன்,
விருப்ப மொழியாக மூன்றாவது மொழியாக எதை வேணுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க வச்சிருக்கீங்களா?
உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவனுக்கு ஒரு மொழி தானே கற்பிக்கப்படுது, ஹிந்தி மட்டும் தானே. அங்க அவன் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டா அவனுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா? இல்ல போஜ்புரி படிக்கணும்னு ஆசைப்பட்டா வாய்ப்பு உண்டா? அல்லது தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டா வாய்ப்பு உண்டா? இல்ல. அங்க ஆங்கிலத்தை அகற்றிவிட்டு வெறும் இந்தியை மட்டும் கொண்டு வந்து அவருடைய பிற்போக்குத்தனமான வளர்ச்சி விகிதத்தை குறைத்து, மனிதவள குறியீட்டை குறைத்து, கல்வித்தரத்தை குறைத்து அவனை அடிமையாகவே வைத்திருக்கிற அந்த ஆரிய சனாதன வருணாசிரம தர்மத்தினுடைய நீட்சி தான் இது. ஆர் எஸ் எஸ் ஏன் இதை கொண்டு வராங்கன்னா, ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவா. நான் எல்லாத்தையும் விட்டுறேன். இந்த சட்டமன்றத்தில், எங்களுடைய மாநில சட்டமன்றத்தில், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த சட்டம் இருமொழி கொள்கை. அந்த இருமொழி கொள்கை தான் எங்கள் உயிர் மூச்சு. பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்த நாட்டில் இருமொழி கொள்கை தான், தமிழும் ஆங்கிலமும் தான். நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவர் பேசுகிறார், ஜவஹர்லால் நேரு எங்களுக்கு செய்து கொடுத்த சத்தியம் எங்கே, எங்களுக்கு கொடுத்த உத்தரவாதம் எங்கே? அதை ஆட்சி மாறினால் மாற்றிவிட முடியுமா? எங்களால் மக்களால் தீர்மானிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் எங்களுக்கென்று ஒரு மொழிக் கொள்கையை உருவாக்குவதை ஒன்றிய அரசு தடை செய்ய முடியாது.
அண்ணாமலை சொல்றாரு, பேரறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்கிறார். கணையாழி பத்திரிகை அவர் கொடுத்த பேட்டியில எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை ஏற்கும் போது தமிழ்நாடும் ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லியிருக்காரு. அண்ணாவே சொல்லியிருக்காரு. அதை இவங்க மறைக்கிறாங்க.
நான் அரைவேக்காடுகளுக்கெல்லாம் பதில் சொல்றதில்லை. நான் ஆரம்பத்துல இருந்து உங்களுடைய நிகழ்ச்சியில எல்லாத்துலயுமே சொல்றேன். அண்ணாமலைக்கு அரசியல் வரலாறுனா என்னன்னு தெரியுமா? அண்ணானா என்னன்னு தெரியுமா? அண்ணாவினுடைய எழுத்துக்கள்னா என்னன்னு தெரியுமா? இந்தி பேய போங்கிற இது தெரியுமா? தீ பரவட்டுங்கிற ஒரு சொற்பொழிவு வந்து புத்தகமா வந்திருக்கு, என்னன்னு தெரியுமா? இதையெல்லாம் வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறான் அப்படின்னா அவர் ஒரு விவாதத்துல சொல்றார். அவர் ஒரு வாதத்துக்கு சொல்றாரு, இந்தி என்பது உனக்கு அந்நிய மொழி, எனக்கும் அந்நிய மொழி. ஆங்கிலம் என்பது உனக்கும் அந்நிய மொழி, எனக்கும் அந்நிய மொழி. உன்னுடைய தாய்மொழியோடு ஒரு மொழியை கற்கிறாய், என்னுடைய தாய்மொழியோடு நான் ஒரு மொழியை கற்கிறேன். எனக்கு இதில் எவ்வளவு கடினம் சிரமங்கள் இருக்கிறோ அதே கடினமும் சிரமமும் உனக்கு சரிசமமாக பகிர்ந்தளிக்கப்படும். ஆனால் அர்த்தமே இல்லாத, எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு மொழியை கொண்டு வந்து இதை நீ கற்றுக்கொண்டால்தான், நாடாளுமன்றத்துல பேரறிஞர் அண்ணா சொன்னது, we are none to second citizenship for anyone. எந்த ஒரு காரணத்திற்காக இந்த மொழி பிரச்சனையில் இந்தி தெரிந்து கொண்டால்தான் இந்திய குடிமகன் என்கிற அயோக்கியத்தனத்தை நீங்கள் எங்கள் மீது திணித்தால் அதை நாங்கள் எதிர்ப்போம் என்று அண்ணா பேசினார்.
இருமொழி கொள்கையால் பலன் பெற்றது திமுக தான். வட்டச் செயலாளர்ல இருந்து அமைச்சர்கள் வரைக்கும் அவங்க குடும்பத்து பிள்ளைகள்லாம் கொண்டு போய் தனியார் பள்ளியில படிக்க வச்சுக்கிறாங்க. அவங்க அவங்க குழந்தைங்களுக்கு குடும்பத்துல வந்து ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அரசு பள்ளி மாணவர்களை வஞ்சிக்கிறாங்க.
இதுல இந்த நான் ஏன் அரைவேக்காட்டு அண்ணாமலைன்னு சொன்னேன்னா, இங்க யாரும் ஹிந்தி படிக்கிறத தடை செய்யல. இங்க ஹிந்தி பிரச்சார சபாக்கள் நடந்துகிட்டு இருக்கு. யார் வேண்டுமானாலும் ஹிந்தி படிக்கலாம். என்னுடைய பிள்ளை ஒன்று பிரெஞ்சு படிக்கிறது, என்னுடைய பிள்ளை ஒன்று ஜெர்மன் படிக்கிறது, அது அவருடைய விருப்புரிமை.
இல்ல, கல்வி அமைச்சரோட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோட பையனே பிரெஞ்சு படிக்கிறாரு.
அதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன்.
நாங்க யாரும் அண்ணாமலை வீட்டு பிள்ளைய ஹிந்தி படிக்க வேணாம்னு சொன்னோமா? அண்ணாமலை மாதிரி என்ன தற்குறியா நாங்க என்ன? எங்களுக்கு வந்து நான் ப்ரௌடு கன்னடிகான்னு அங்க போய் பேசிட்டு இங்க வந்து நான் அப்படி பேசவே இல்லைங்கிறதும், தமிழ்நாட்டுல வந்து எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில போய் மேரே ஆத்மே போல்மே ஹிந்திமே ஜான்காரி கேலியன்னு பேசுற அயோக்கியத்தனத்தை செய்யறது அவங்களா நாங்களா? சார், இங்க யாரு எதற்கும் தடையில்லை. நான் ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன் சார். நீங்க இந்தியை திணிப்பதால், இந்தியை தாய்மொழியாக கொண்டவருடைய ஒரு மாநிலத்தை நீங்க எந்த மாநிலத்தை வேணாலும் எடுங்க சார். நான் அந்த மாநிலத்தோடு தமிழ்நாடை ஒப்பிடுகிறேன். எங்களுக்கு இருமொழி கொள்கை தான். எங்கள் இருமொழி கொள்கையில தான் கல்வி பயணிக்கப்படுகிறது, பயிற்றுவிக்கப்படுகிறது, தேர்ச்சி விகிதம் கொடுக்கப்படுகிறது. அதை போலவே ஒரு மொழியாக இருக்கக்கூடிய ஒரு உத்தரப்பிரதேசத்தையோ அல்லது பீகாரையோ எடுத்து ஒப்பிட்டு பாருங்கள். நாங்கள் மனிதவள குறியீட்டில் எங்கே இருக்கிறோம்? நாங்கள் மனிதவள வளர்ச்சியில் எங்கே இருக்கிறோம்? மனித வளத்திற்கு மேம்பட்டு வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாவற்றிலும் நாங்கள் முன்னணியில் இருக்கிறோம். நீங்க சொல்ற புதிய கல்விக் கொள்கையினுடைய ஆரம்ப காலம் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி முப்பதுல டுவெண்ட்டி தேர்ட்டில தான் ஐம்பது சதவீத கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு கொண்டு வரீங்க. ஆனால் தமிழ்நாடு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க ஐம்பத்தி ஆறு சதவீதத்துல இருக்கோம். இந்தியா முழுக்க நீங்க உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிஹெச்டி ஸ்காலரை எடுத்தீங்கன்னா ஓராண்டுக்கு அவங்களால வந்து பிஹெச்டி ஸ்காலர் எவ்வளவு, இவ்வளவு பெரிய மாநிலம், இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, பெருவாரி எண்பது எம்பிக்களை கொண்ட மாநிலம் சார் அது. அந்த மாநிலத்துல P H D scholar, women P H D scholar enrolment எவ்வளவு தெரியுமா? வெறும் ஆயிரத்தி இருநூறு, வெறும் ஆயிரத்தி இருநூறு. இந்தியாவிலேயே பிஹெச்டி ஸ்காலர் இந்த ஆண்டு அதிகபட்சம் யாருன்னா பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு பேரோட தமிழ்நாடு இருக்கு. இதுக்கு ஹிந்தி தெரியணும்ன்ற அவசியம் இல்லை. நீ என்னைய கட்டாயப்படுத்தக்கூடாது. நான் விரும்பி படிப்பதற்கும் என்னை நீ படித்தால் தான் இந்திய குடிமகன் என்பதற்குமான அந்த வித்தியாசம் இருக்குல்ல. இதை நான் வந்து அரசியல் சார்ந்து, கட்சிகள் சார்ந்து பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். உங்கள் பிள்ளைகள் எந்த மொழி வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் நீ இந்தி படிச்சாதான் நான் பணம் தருவேன்னு சொல்றதுக்கு மோடியோட அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, அமித்ஷா வீட்டு அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, நிர்மலா சீதாராமன் அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு பணத்தை கேட்கல. எங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இந்திய வருமானத்தில் ஒன்பது புள்ளி பதினோரு சதவீதம் நாங்கள் கொடுக்கிறோம். எங்கள் பணத்தை நாங்கள் திரும்ப கேட்கிறோம். எங்கள் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை, நம்ம பிள்ளைகளின் வாழ்க்கையை, கல்வித்தரத்தை, ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை, அவருடைய உழைப்பை, அந்த அவர்களும் இந்திய நாட்டின் குடிமக்கள் தானே.
தமிழ்நாட்டின் கொள்கை இருமொழி கொள்கை தான்.
நிச்சயமா.
அதனால பாதிக்கப்படுறது யாரு? மாணவர்கள் தானே. இப்ப நிதி கொடுக்காம யாரு கஷ்டப்படுறாங்க?
நான் நான் ரெண்டு விஷயம் தான் சார் சொல்றேன். இது அம்பலப்பட்டு போவதற்கான அடையாளம் பாஜக. இதை நாங்க எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்துக்கு போவார் எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்க கூடாது. நாங்க ரொம்ப தெளிவா, நான் தான் சொல்றேன், ஒப்பீட்டளவுல நீங்க புதிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கோன்னு சொல்றீங்க சார். நாங்க புதிய கல்விக் கொள்கையில என்ன இருக்கு? மூணாவது படிக்கிறவனுக்கு பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவது படிக்கிறவனுக்கு பப்ளிக் எக்ஸாம், ஏழாவது படிக்கிறவனுக்கு பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுக்கு பப்ளிக், ஒன்பதாவதுக்கு பப்ளிக், பத்தாவதுக்கு பப்ளிக், பன்னெண்டாவதுக்கு பப்ளிக். எயித்துல ஒருத்தன் ரெண்டாவது அட்டம் ஃபெயில் ஆயிட்டான்னா அவனை வந்து தொழில் கல்விக்கு அனுப்பு.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாங்க என்ன சொல்றோம், எங்க பிள்ளைகள் தமிழ்நாட்டுல எட்டாவது வரைக்கும் அவன் படிச்சிடறான், பத்தாவது வரைக்கும் அவன் கையெழுத்து போட ஆரம்பிச்சிடறான். பன்னிரெண்டாம் வகுப்பு என்பது எங்கள் நாட்டில் அடிப்படை கல்வி. தமிழ்நாட்டுல அடிப்படை கல்வி பன்னெண்டாவது. இதே உத்தரப்பிரதேசத்தோ பீகாரோடு ஒப்பிடுகிற போது கல்வியினுடைய இண்டெக்ஸ் எங்க இருக்கு? பதினேழாவது இடத்துல இருக்கு சார்.
இல்ல, ஆனா ஏசர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல வந்து தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி இருக்கு, மாணவர்களுக்கு வந்து அவங்க தாய்மொழியே படிக்க தெரியல அப்படிங்கிற சர்வே ரிப்போர்ட் எல்லாம் அண்ணாமலை சொல்றாரு.
ஆஹ் அண்ணா, நான் தான் திரும்பவும் சொல்றேன், அண்ணா இல்ல சார், அந்த நிறுவனத்தோட கிரெடிபிலிட்டி என்ன சார்?
இல்ல அண்ணாமலை விட்டுருங்க, அந்த அதுக்கு பதில் சொல்லுங்க.
நம்ம நான் சொல்றது மத்திய அரசாங்கம் சொல்லுகிற புள்ளி விவரத்தை சொல்லுகிறேன். நான் வந்து இந்திய ஒன்றிய அரசாங்கம் இருக்கு இல்லையா, மோடி சர்க்கார், அந்த மோடி சர்க்கார் கடந்த வாரம் சொல்லுகிறது, சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத எலிமெண்டரி ஸ்கூல் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இந்திய சுதந்திர வரலாற்றிலே வேற எந்த மாநிலமும் செய்யாத ஒரு வளர்ச்சியை நாங்கள் செய்திருக்கிறோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய முன்முயற்சியால் இல்லம் தேடி கல்வி என்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு கல்வியை இழந்த மாணவர்களை வீடு தேடி அவர்களை கொண்டு வந்து பள்ளியில் சேர்த்து அவர்களுடைய பசி போக்க காலை உணவு திட்டம் கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கான வாழ்வின் அடித்தளம் என்பது கல்வி என்பதை உறுதிப்படுத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். வேற எந்த மாநிலமும் இல்லை. கேரளா கிடையாது, மேற்கு வங்கம் கிடையாது, உத்தரப்பிரதேசம் கிடையாது, பீகார் கிடையாது, ஏன் குஜராத் கிடையாது. நாங்க உயர்த்தி இருக்கோம். குஜராத்ல தொடர்ச்சியா இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கிற அவருடைய எலிமெண்டரி ரேஷியோ என்ன தெரியுமா? வெறும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். நாங்க தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. நாங்க எல்லா விதத்திலும் உயர்ந்திருக்கிறோம். நீங்க யாரு எங்களை மொழியின் அடிப்படையில பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தடுத்து நிறுத்துறதுக்கு நாங்க உங்க அப்பா வீட்டு காசை கேட்கலையே.
இல்ல ஒன்றிய அரசோ இல்ல பிரதமரோ இல்ல வந்து புதிய கல்விக் கொள்கையோ இந்தி கட்டாயம்னு சொல்லல. மூன்றாவது மொழியை விருப்ப பாடமா எடுங்க, இந்தி கட்டாயம் என்று சொன்னதை பிரதமர் மோடி மாற்றிட்டாரு.
நான் திரும்ப நான் சார் ஒரே ஒரு லட்சணம் சொல்லட்டுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யா பள்ளிகளில் தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர் கூட நியமிக்கப்படவில்லை. ஏன்?
மத்திய அரசு பள்ளிகள்ல
ஏன் அங்க பாடம் இருக்குல்ல, ஏன் இல்ல? ஹிந்தி படிக்கலாம், சமஸ்கிருதம் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், தமிழ் படிக்க மாட்டீங்களா? அந்த கேள்வியை நாங்க கேட்கிறோம்ல.
இல்ல, அந்த பள்ளிகள்ல இப்ப உங்க கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் படிக்கிறாங்களா? பசங்க படிக்கிறாங்கல்ல?
கண்டிப்பா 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 படிக்க சார்.
இல்ல அவங்களுக்கு கிடைக்கிறது ஏன் அரசு பள்ளி மாணவர்கள் கிடைக்கக்கூடாது?
நீங்க சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் விருப்ப பாடமாக ஆங்கிலத்தை எடுக்கலாம், பிரெஞ்சை எடுக்கலாம், ஜெர்மன் எடுக்கலாம், ஹிந்தி எடுக்கலாம், தமிழ் எடுக்கலாம். இப்படி ஒரு வைடர் ஆப்ஷன் இருக்கு சார். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஹிந்தி மட்டும்தான் படிக்கணுங்கிறீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உத்தரப்பிரதேசத்துல வேணாம், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மாணவன், அதைத்தான் அவங்களுடைய மறைமுக அஜெண்டாவே.
இல்ல ஹிந்தி மட்டும்தான் படிங்கன்னு சொல்லல.
அவங்களுடைய மறைமுக அஜெண்டா என்ன? ஹிந்தி, ஹிந்து, ஹிந்துத்துவாங்கிற ஒரு மறைமுக அஜெண்டா. நீங்க ஒண்ணுமே இல்லை சார், ஒரு வாய்ப்பை கொண்டு போய் வைக்கிறீங்க. ஒண்ணு இல்ல, திருவிக்கா நகர்ல பட்டாளத்துல இருக்கிற ஒரு பையன் எனக்கு போஜ்பூரி படிக்கணும் அப்படின்னு கேட்டா அந்த போஜ்பூரிக்கு மத்திய அரசாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில நீங்க ஒரு ஆசிரியரை நியமிக்க முடியுமா?
போஜ்புரி படிக்கணும். மூணாவது மொழி எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கலாம்ல. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் நான் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்படுறான் சார், அவனுக்கு அங்க தமிழாசிரியர் நியமிச்சிருவீங்களா?
இல்ல, இப்ப இதெல்லாம் தெரியாமையா மற்ற மாநிலங்களை ஏத்துக்கிறாங்க?
நான் கேள்வி கேட்கிறேன்ல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேறீங்க என்றால் மற்ற மாநிலங்கள் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது, தெளிந்த அரசியல் தலைவர்களை கொண்டிருக்கிறது. அது மொழிக் கொள்கையாக இருக்கட்டும், கல்விக் கொள்கையாக இருக்கட்டும். ஏன் சார் நான் எங்களோடு கூட்டணியில் இருந்த காங்கிரஸா இருக்கட்டும், எதிர்த்து நின்ற பாஜகவாக இருக்கட்டும், யார் வந்தாலும் மொழிக் கொள்கையில் நாங்க அப்படித்தானே நிக்கிறோம். ஏன் அப்படின்னா எங்கள் மாநில, நீங்க அண்ணா தெளிவா சொன்னார், இங்க இந்த அண்ணாமலை, இந்த தமிழிசை, இந்த வானதி அக்கா, இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஹிந்தி தெரியாதனால நாங்க பேசன் பிரிட்ஜ் தாண்ட முடியல. உங்களை யாரு பேசன் பிரிட்ஜை தாண்ட சொன்னது? உங்களை யாரு பேசன் பிரிட்ஜில் தாண்ட சொன்னது? இந்த தற்குறி பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து இப்போ எங்கேயோ போனார்ல அரசியல் படிக்கிறதுக்கு, அங்க போய் என்ன ஹிந்திலேயா படிச்சுட்டு வந்தாரு? ஹிந்திலேயா படிச்சுட்டு வந்தாரு? இல்ல இல்ல. உலகம் என்பது பறந்துபட்டது, உலகம் என்பது பறந்துபட்டது. நாங்கள் உலகத்தோடு பயணிக்கிறோம் சார். நாங்க இன்னைக்கு இருக்கிற எங்களுடைய டெவலப்மெண்ட் ரேஷியோ இருக்குல்ல, ட்ரில்லியன் டாலர் டெவலப்மெண்ட், நாங்க யூகேவோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம், இங்கிலாந்து இங்கிலாந்து நாட்டோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம், அமெரிக்காவினுடைய ஒரு மாகாணத்தோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கிற பிற்போக்குத்தனமான மாட்டு சாணிலையும் மாட்டு மூத்திரத்திலையும் கேன்சர் மருந்து இருக்குன்னு சொல்ற ஐஐடி டைரக்டர்ஸ் நாங்க பார்க்கல. அவருக்கு ஹிந்தி தெரியும், அவர் மூத்திரத்துல இருந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கணுங்கிறாரு. எங்க புள்ள சொல்றான் அது மூத்திரம், மாட்டுக்கறியில புரோட்டீன் இருக்கு சாப்பிடுங்கிறான். இந்த வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல, எங்கிருந்தோ வந்த ஆங்கிலத்தை கட்டி அணைச்சுக்கிறீங்களே, இங்க இருக்கிற இந்தியா வேண்டாங்கிறீங்க.
ரொம்ப அண்ணா ரொம்ப தெளிவா சொன்னார் சார், எங்கிருந்தும் ஆங்கிலம் வரல. மொழி என்பது எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். ஹிந்தியை ஃபெலிக்ஸ் கற்றுக்கொள்ளலாம், பிரசன்னா கற்றுக்கொள்ளலாம். அது எனக்கு விருப்பம் வேண்டும், நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விருப்பம் இருந்தால்
இல்ல, ஒரு அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வழி இருக்கா?
எல்லாம் இருக்கு. ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, அந்த பையன் படிக்கணும்னா போய் படிக்கலாம் சார். பல இடங்கள்ல ஹிந்தி
இல்ல, எவ்வளவு எளிமை எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்க அதை அணுக முடியுமா?
கண்டிப்பா. நான் திரும்பவும் சொல்றேன்ல, நீ ஹிந்தி படிச்சாதான் தாம் இந்தியான், நீ ஹிந்தி படிச்சாதான் உயிர் வாழ முடியும், நீ ஹிந்தி படிச்சாதான் சோறு திங்க முடியும், நீ ஹிந்தி படிச்சாதான் பானிபூரி விற்க முடியும். ஏன் சார் எங்க மேல திணிக்கிறீங்க? உலகளாவ உயர்ந்திருக்கிறது, உலகளாவ செம்மொழியாக நான்காம் நூற்றாண்டுக்கு முன்னால் இரும்பை வார்த்து மிகப்பெரிய பாரம்பரியத்தோடு, கலாச்சார பண்பாட்டோடு, இலக்கிய விழுமியங்களோடு, இலக்கிய செழுவோடு இருக்கக்கூடிய தாய்மொழியான தமிழை தேசிய மொழியா அறிவிங்க. அதை கொண்டு போய் ஊருக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. உங்கள் பண்பாடு வளரட்டும், உங்கள் தன்மானம் வளரட்டும்.
இல்ல, இப்ப அது தமிழ் திணிப்பாகாதா?
ஆஹ் நான் சொல்றேன்ல, நீங்கள் க தமிழ் கற்றுக்கொண்டால் தான் நீங்கள் இந்திய குடிமகன்னு சொல்லல. எங்கள்கிட்ட இவ்வளவு விழுமியங்கள் இருக்கு, படிங்கன்னு சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க? எங்க கிட்ட எதுவும் கிடையாது, ஹிந்திங்கிற ஒரே ஒரு மொழிய. சார் முதல்ல இந்த மொழி ஆதிக்கம் இருக்குல்ல, நீங்க ஏன் கத்துக்கல கத்துக்கல கத்துக்கலன்னு கேக்குறீங்களா? இது இந்தியாவுக்கு எதிரானது.
ஒரு மொழியை நீங்கள் எங்கள் மீது திணிப்பது என்பது இந்தியாவுக்கு எதிரானது. இந்தியா என்பது India that is Bharat, India shall be the union of states அப்படிங்கிறது தான் வருதே தவிர இந்தியா ஒரு நாடு அல்ல. ஒவ்வொரு மாநிலங்களுக்குமான உரிமை இருக்கிறது. அந்த மாநிலங்களுக்கான கல்வியில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்கிறது, மத்திய அரசுக்கு கிடையாது. எங்க நீங்க என்ன சொன்னீங்க? புதிய கல்வி சார், நீங்க புதிய கல்விக் கொள்கை போல ஒரு அயோக்கியத்தனம் இந்த உலகத்திலே கிடையாது சார்.
இல்ல கல்வி மாநில பட்டியல் இருக்கா? மத்திய பட்டியல் இருக்கா?
ஒருங்கிணைந்த பட்டியல்ல இருக்கு. It's a concurrent list.
ஒத்தி ஒத்திசைவு பட்டியல் இருக்குல்ல. அப்ப அவங்க அவங்க முடிவெடுக்கிற இடத்துல அவங்க இருக்காங்கல்ல.
ஆமா ஆமா, நான் எங்க முடிவை நீங்க கேட்கணும். You have to listen first. நீங்க ஒரு முடிவு எடுத்து எங்கள் மீது திணிக்க முடியாது. நான் சார் நான் இது ஒரு ரொம்ப சீரியஸ் நோட்ல போறேன். ஏன்னா புதிய கல்விக் கொள்கை வந்த காலத்துல இருந்து நான் தொடர்ச்சியா அதை படிச்சுக்கிட்டு இருக்கவங்கிறதுனால சொல்றேன். ஒரு ஏழை மாணவனுடைய கல்வி வளர்ச்சியை தடை செய்வதற்கான முதல் ஆயுதம் இந்த தேசிய புதிய கல்விக் கொள்கை. ஒரு ஏழை மாணவன் வந்து ஒரு முறை தோத்து போயிட்டான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையே மாற்றி விஸ்வகர்மானு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து உங்க அப்பா என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தானோ அந்த தொழிலை செய்யுன்னு சொல்லக்கூடிய அயோக்கியத்தனத்தை செய்வது, பள்ளிகளை சுருக்குதல். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளி, தொடக்க பள்ளி ஐந்து கிலோமீட்டருக்குள்ளார, ஏழு கிலோமீட்டருக்குள்ளார உயர்நிலை பள்ளி, எட்டு கிலோமீட்டருக்குள்ளார ஒரு மேல்நிலை பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்குள்ளார பெண்கள் அதிகமாக இருந்தால் பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளி, மலைவாழ் மக்கள் படிப்பதற்கு உண்டு உறைவிட பள்ளி, இப்படின்னு எல்லா இடத்துலையும் பள்ளிகளை கொண்டு போய் சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி. அத அவங்க சுருக்குங்கிறாங்க. ஓராசிரியர் பள்ளிகளை மூடுங்க, மலைவாழ்ல ஏன் படிக்கிறான் அவனை கீழே கொண்டு வாங்குறீங்க. ஏன் மலைவாழ் மக்களுக்கான பள்ளியை கொண்டு போனோம்னா அவனால அவனுடைய இருப்பிடம் வாழ்விடம் தொட்டு கீழே வர முடியாது. ஆனா அவன் படிக்கணும், அவனுக்கு எந்த வாய்ப்பை கொடுப்பீங்கன்னா நீங்க மேல போங்க, கல்வி நிலையத்தை திறங்க. புதிய கல்விக் கொள்கை சொல்லுது மூடுங்கன்னு. அதே போல வட்டாரங்களுக்கு வட்டாரம் ஐடிஐ நம்ம திறந்துருக்கோம், அதை மூடுங்கன்னு சொல்றாங்க. ஒருங்கிணைந்த ஒரே வளாகத்தில் இதையெல்லாம் கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஒருங்கிணைந்த ஒரே வளாகத்துலனா நான் வந்து ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். அண்ணா நகர்ல ஒரு ஐடிஐ இருக்கு சார், அம்பத்தூர்ல ஒரு ஐடிஐ இருக்கு, அம்பத்தூர் சுற்று வட்டாரத்துல தொழில் பயிற்சி கூடங்கள் இருக்கு. அங்க ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான். எக்மோர்ல இருந்து ஒருத்தன் அம்பத்தூர் போகணும், எக்மோர்ல இருந்து ஒருத்தன் அம்பத்தூர் போகணும்னா அதற்கான நேரம், பொருட்செலவு, கால நேர விரயம். அவன் தூரத்துக்கு போவானா இல்ல எக்மோர்லயே மவுண்ட் ரோட்லயே ஒரு ஐஐடி ஒண்ணு இருக்கு அங்க படிப்பா அப்படின்னா அங்க படிப்பானா? நாங்க மவுண்ட் ரோட்லயும் படி, அம்பத்தூர்லயும் படி, உன் வசதி எதுவோ ஆனா படிச்சிரு அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். இவங்க என்ன சொல்றாங்க, அதை மூடு, அதை மூடி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார எல்லாத்தையும் கொண்டு வா.
இப்ப அதிமுகவும் இருமொழி கொள்கையில உறுதியோட தான் இருக்காங்க. அதுல அதிமுகவுக்கும் பங்கு இருக்குல்ல.
இல்ல நான் வந்து அதிமுகவுக்கு பங்கு இருக்கான்னு கேட்டா நான் அதை
இல்ல பள்ளி கல்வித்துறையில ஏற்பட்ட மாற்றங்களுக்கு, வளர்ச்சிக்கு
சார் நூ நூறு சதவீதம் நீங்க அது ஒரு தனி விவாதம், அது ஒரு தனி விவாதம்
இல்ல மாணவர்களுக்கு லேப்டாப்பு, சைக்கிள் கொடுத்தது இதெல்லாமும்
சார். நீங்கள் நீங்க திட்டம் என்பது வேறு, வளர்ச்சி என்பது வேறு. Scheme is different from the development. திட்டம் என்பது நான் வந்து இன்னைக்கு ஒரு செல்போன் கொடுக்கலாம், லேப்டாப் கொடுக்கலாம், சைக்கிள் கொடுக்கலாம், புக்கு கொடுக்கலாம். ஆனால் அவர்களுடைய வளர்ச்சி என்பது நீங்க புது சமச்சீர் கல்வி வந்ததற்கு பிறகான என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்ன, சமச்சீர் கல்வி வந்ததற்கு பிறகான மாணவருடைய சிந்திக்கிற ஆற்றல் திறன் எங்கே இருக்கிறது. நீங்க ஒரு உதாரணம் தான், ஒரு யூடியூபர் வந்து மெரினா பீச்ல ஒரு தம்பி வந்து பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கான், சுண்டல் வித்துக்கிட்டு இருக்கான். அவன் கேட்டா என்ன who are you அப்படின்னா சோன் சோன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண நான் இங்க வந்திருக்கேன், உன்னைய தேடினா இங்க கிடைக்குமானா இல்ல என்னுடைய பிஹெச்டி பேப்பர் அதுல கிடைக்குங்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்வை கல்வி எவ்வளவு உயர்த்தி இருக்கிறது. அவன் உலக நாடுகளோடு விவாதிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறான். அப்ப பிரதம மந்திரிக்கு இங்கிலீஷ் தெரியல, ஒன்றிய நரேந்திர மோடிக்கு இங்கிலீஷ் தெரியல. பிரஸ் மீட்ல போய் உட்காந்துக்கிட்டு ஹிந்தியில அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
இல்ல முதலமைச்சரும் கூட வந்து பேச
ஒரு நிமிஷம், நான் நான் சொல்றது என்னன்னா, நீங்க உலக நாடுகள் போறீங்க, முதலமைச்சரும் போறார், முதலமைச்சர் ஆங்கிலத்தில் பேசுகிறார். நான் கேட்கிற கேள்வி, நீங்கள் உங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும், உலக நாடுகளுக்கு ஹிந்தி தெரியாது. நீங்க அந்த இடத்துல உலக நாடுகளுக்கு தெரிந்த ஒரு மொழியில் பேசினீர்கள் என்று சொன்னால் இந்தியாவினுடைய மானம் எவ்வளவு உயர்ந்திருக்கும். அவன் கேட்கிற கேள்வி கூட உங்களால புரிஞ்சுக்க முடியலையே. ஹிந்தி தெரிந்திருக்கிறது பிரதமரால் மோடிக்கு, ஆனால் அவரால் அந்த கேள்வியை கூட புரிஞ்சுக்க முடியலையே. இது இது யாருக்கான அவமானம்? இந்தியனாகிய தமிழனாகிய இந்திய நாட்டின் குடிமகனாக இருக்கக்கூடிய எனக்கு அவமானமாக நான் கருதுகிறேன். நீங்க டொனால்ட் ட்ரம்போட பேட்டி பார்த்தீங்கல்ல சார், மொழியை யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அது அவருடைய விருப்புரிமை. ஆனால் ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இதை நீ படித்தால் தான் என்று சொல்லுவது மீண்டும் ஒரு மொழி போருக்கு இவர்கள் எங்களை தள்ளுகிறார்கள். இந்திய ஆதிக்கத்தை எப்படி வேரோடும் வேரடி மண்ணோடும் திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் நின்று அறுத்து எறிந்ததோ அப்படி ஒரு போராட்டத்தை மீண்டும் நாங்கள் எடுக்குவதற்கு தயங்க மாட்டோம். நாங்கள் எங்கள் உயிரையும் ஆகுதியாக கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம்.
கூட்டணி கட்சிகளை பலப்படுத்துவதற்கு இதை அரசியலாக்குறாங்க திமுக. அது எப்படி பாக்குறீங்க?
யார் அப்படின்னு சொன்னது அப்படின்னு யார்?
அப்படி ஒரு பார்வை இருக்கு.
அவர்களுக்கு வந்து காமாலை நோய் பார்வையாக இருக்கும் சார். இது இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கு இந்த சித்தாந்தத்துல யார் எதிர்த்து பேசிட முடியும் அப்படின்னா என்ன, அதிமுக எங்களோட கூட்டணிக்கு வரப்போதா? நீங்க அதிமுக வந்து புதிய கல்விக் கொள்கை வந்தப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன ட்விட்டு போட்டாருன்னு தெரியுமா? மும்மொழி கொள்கை வரவேற்கத்தக்கதுன்னு போட்டுட்டு அடுத்த அரை மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க பத்திக்கிட்டு எரிஞ்ச உடனே அதை எடுத்து அதை அட்மின் போட்டாரு, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஒரு செய்தி போட்டாங்களா? இதுதான் அதிமுக. திமுக அப்படி கிடையாது. தெளிவாக துணிந்து நிற்கிறோம், தெளிவா துணிந்து நிற்கிறோம்.
இல்ல கூட்டணியில உரசல் இருக்குன்னு சொல்ல சொல்லுகிற நேரங்கள்ல இப்ப வந்து கூட்டணி கட்சி தலைவர்லாம் ஒரே மேடையில இருக்காங்க.
இருமொழி கொள்கை தான்
அப்ப இதை வந்து திமுக அரசியலுக்கு பயன்படுத்துறாங்க.
அப்படின்னு யார் சொல்றான்னு சொல்லுங்க, பதில் சொல்றேன். எங்கள் கூட்டணியில் இருக்கிற இல்ல எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறவர்கள் எல்லாம் தன்மானத்தோடு இருக்கிறவர்கள், சுயமரியாதையோடு இருக்கிறவர்கள்.
அல்ல அது ஒரு கேள்வியா வச்சுக்கங்க.
சார், பிரச்சனைன்னு வந்தா கேள்வி கேட்பாங்க, அதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகம். நீ கேள்வியே கேட்கக்கூடாது, வாயை பொத்திக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு கூனி குறுகி நிக்கணுங்கிற போயஸ் தோட்டம் கிடையாது இது. நீங்கள் கேள்வி கேட்கலாம், தவறு இருந்தால் சுட்டி காட்டலாம், அதை திருத்தி கொண்டு அதற்கு விடியல் தரக்கூடிய ஒரு ஆட்சி தான் இந்த விடியல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. நீங்க என்ன கதை கட்டினாலும் இல்ல திருமா போயிடுவாரு, இல்ல இவங்க போயிடுவாங்க, சமீபத்தில் வந்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கூட கடுமையான விமர்சனம் வைத்தார்கள். இன்னைக்கு அவங்க கொள்கை ரீதியாக இந்த இடத்திலே பயணிக்கிறோம். எங்கேயாவது தவறு நடக்கிற போது அதை சுட்டி காட்டுவதுதான் எதிர்கட்சியினுடைய பொறுப்பு, கூட்டணி கட்சியில் இருக்கிறவருடைய பொறுப்பு. அதை ஏற்றுக்கொண்டு தவறு நடந்தால் அதை சரி செய்வதுதான் ஆகச்சிறந்த ஜனநாயகமாக நான் பார்க்கிறேன். ஆக இந்த கூட்டணி அரசியல் கதையெல்லாம் வந்து அவங்க ரீல் ஓட்டட்டும், அந்து போகட்டும், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
பெண்கள் வந்து என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு முதலமைச்சர் சொன்னாரு. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கூட அப்பான்னு கூப்பிடுறது தப்பா இருக்காதா அப்படின்ற வேற அர்த்தத்துல அவர் சொல்றாரு. அந்த கமெண்ட் எப்படி பாக்குறீங்க?
ஜெயலலிதா மறைந்து சசிகலா அவர்கள் பொறுப்பேற்பதற்காக போயஸ் தோட்டத்தில் இருந்தார். அப்போது இவர் எங்கேயோ கடுமையாக குடித்து விட்டு நிற்கவே முடியாத எல்லா காணொலி இருக்கு.
இல்ல நீங்க பாத்தீங்களா?
ஆமா, நான் பார்த்தேன், காணொலி இருக்கு. அவர் நிக்கவே முடியாம ஒரு மனிதர் எப்படி இருக்காருங்கிறது. இப்ப நான் உங்கள்கிட்ட கேமரா இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்முடைய அதைத்தான் சொல்ல வரேன், அந்த கருத்துக்கு தான் பதில் சொல்ல வரேன்.
இல்ல அவர் கருத்துக்கு பதில் சொல்லுங்க.
அவர் அப்ப என்ன சொன்னாரு, சின்னம்மாவா அம்மாவாக்குவோம் அப்படின்னாரு. அவங்க திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, ஐயா நீங்க பே சின்னம்மாவை அம்மாவாக்குவேன் அப்படின்னாரு. அப்ப அவங்க அம்மான்னு ஒருத்தரை கூப்பிடுறதும், அவங்க அம்மாவை சின்னம்மாவாக்குறேன்னு சொன்னதும், சின்னம்மாவை அம்மாவாக்குறேன்னு சொன்னதும் சி வி சண்முகத்துக்கு சரியான ஒரு கேள்வி கேட்டா அது சரியா வருமா? ஒரு தலைவரை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தலைவரை வந்து அம்மான்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை காலில் விழுந்து டயரை நக்கி ஹெலிகாப்டரை கும்பிட்டு மண்ணை எடுத்து தலையில வச்ச அந்த கும்பல் வந்து அம்மான்னு சொன்னா அது தவறுன்னு பேசினா நான் மனிதனா? இல்ல இல்ல, அவங்க அம்மான்னு சொல்றாங்க, அவங்க ஒரு தளத்துல அவங்கள ஆதரிக்கிறாங்க. தமிழ்நாட்டு பிள்ளைகள் அவரை பார்த்து அப்பா என்று பாடுகிறது, அப்பா என்று. நீங்க ஆஹ் இந்த புதுமை பெண் திட்டம் இருக்குல்ல, நான் அதை வந்து ரொம்ப பாராட்டுற விஷயம் சார். அதை கடந்து பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் இருக்குல்ல, நீங்க காலை உணவு திட்டம் என்பது வந்து ஏதோ சர்வசாதாரணமா நினைச்சாரும் நீங்க வந்து என்ன பெருசா அப்படின்னு கிராமங்களுக்கு போங்க. காலையில மார்க்கெட்டுக்கு வேலைக்கு போறவங்க, வீட்டு வேலைக்கு போறவங்க, களத்து வேலைக்கு போறவங்க, வயல் வேலைக்கு போறவங்க தான் பிள்ளைகளை பட்டினியா பழைய கஞ்சி கொடுத்து பள்ளிக்கு போன அனுப்புறப்ப அந்த பிள்ளைகள் பட்டினியாக வந்து சேருகிற போது அந்த பிள்ளைகளுடைய வயிறு நிரம்ப வேண்டும். அந்த பிள்ளைகள் வந்து படிக்கிறப்ப பசியா படிக்க கூடாதுன்னு அதை யோசிச்சு இவ்வளவு கடுமையான பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் ஒரு தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாபெரும் தலைவன் அந்த பிள்ளைகளுக்கு காலையில சாப்பாடு கொடுத்து பசியாத்தி நீ படின்னு சொல்றாருல்ல சார், அவர் தாயுமானவன், அப்பாவுக்கு மேல். என்னை எல்லாரும் சொன்னாங்க, நீங்க கலைஞரை வந்து அப்பான்னு சொல்றீங்களே, என்னை அவ்வளோ கொச்சைப்படுத்தினாங்க. இன்றைக்கும் அவர் எனக்கு அப்பா தான், நான் பெருமையோடு சொல்லுகிறேன். அப்பா என்கிற வார்த்தைக்கான அர்த்தம் வந்து அம்மாவோடு உடலுறவு வைத்துக் கொள்வது என்று சிந்திக்கிற முட்டாள்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த முட்டாள்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஒருவரை உயர்ந்த இடத்தில் வைக்கிறோம் என்று சொன்னால் அப்பா என்னுடைய தந்தைக்கு மேல் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால் அது அவருக்கு மேல் ஒரு மரியாதை அவருக்கு கொடுக்கிறோம். அந்த மரியாதை கூட தெரியாத மரியாதை கெட்ட ஆக்கங்கெட்ட கூவையாக இருக்கிற சி வி சண்முகத்துக்கெல்லாம் அவர் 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 எந்த சூழலில் பேசினார் என்பதை நீங்கள் மறு ஆய்வு செய்தால் அவர் வந்து நான் அம்மாவை சின்னம்மாவாக்குவேன், சின்னம்மாவை அம்மாவாக்குவேங்கிற அந்த லட்சணத்துலதான் அவங்க பேசுவாங்க. அவங்களுக்கு பதில் நான் வந்து சொல்றது தவறா இருக்கும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.